பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடம் நுசூசும் மினல் ஹதீஸின் நபவி ஷரீஃப் என்ற இந்த நூலிலிருந்து ஐந்தாவது ஹதீஸில் இடம்பெறக்கூடிய தமாரின் பயிற்சிகளை பார்த்து வருகிறோம். கடந்த வகுப்புகளில் பயிற்சி ஆறு வரைக்கும் பார்த்துவிட்டோம். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது ஏழு முதல் பார்க்க இருக்கின்றோம். ஏழாவது பயிற்சி உஸ்தாத் சொல்லுங்கம்மா. மல் ஹர்ஃபுல் மஹ்தூஃபு ஃபி லம் தஉத்னி வலம் தஸ்கினி என்ற இந்த இரண்டு ஃபேல்களில் போக்கப்பட்ட எழுத்து எது? போக்கப்பட்ட எழுத்து எதுமா?
தெரியும் சார்.
தெரியல. ஆத யஊது தஊது என்று இருக்கும். எப்படி இருக்கும்? தஊது தஊது என்று இருக்கும். இங்க லம் வந்தனால லம் லம் வந்து முதாரியான ஃபேலுக்கு என்ன செய்யும்? ஜஸ்மு செய்யும். அப்ப இங்க ரெண்டு சுக்குன் வருதா? ரெண்டு சுக்குன் வருதுங்களா இங்க? எனவே இந்த இல்லத்தான எழுத்தாகிய வாவ் போக்கப்பட்டு விடுகிறது. இங்க போக்கப்பட்ட எழுத்து என்னதுமா?
வாவ்.
ஹர்ஃப் வாவ். லம் தஉதுனி. அதே போல சகா எஸ்கி தஸ்கி, இங்க என்ன இருக்கும்? தஸ்கி என்று என்ன இருக்கும்? யா இருக்கும். இங்க என்ன போக்கப்பட்டு விட்டுறதுமா? லம் வந்தனால லம் வந்து முதாரியான ஃபேலுக்கு ஜஸ்மு செய்யும். இங்க யாவை போக்கி போக்குவதன் மூலமாக ஜஸ்மினுடைய அடையாளம் இங்க ஏற்பட்டுள்ளது. லம் தஸ்கினி. சரிங்களா? அப்ப இங்க போக்கப்பட்ட எழுத்து என்னதுமா? ஹர்ஃப் என்ன?
யா யா.
யா. அடுத்து ஹாத்தி அல் முதாரிஅ வல் அம்ர மினல் அஃஆலில் ஆத்தியத்தி. ஹாத்தி கொண்டு வா, அல் முதாரிஅ முதாரியான ஃபஅலையும், வல் அம்ர அம்ர் ஃபஅலையும், மினல் அஃஆலில் ஆத்தியத்தி வரக்கூடிய ஃபஅல்களுக்கான முதாரியான அம்ரான ஃபஅலை கொண்டு வா. அலிம முதாரிய சொல்லுங்க.
முதாரி.
ஆ அலிம சொல்லுங்கம்மா.
يعلم.
யஅலமு. நீங்க
இல்ல, மைக் ஆஃப்ல தான் இருக்கு, லைட் எரியல. ஆனா மைக் ஒர்க் ஆகுது.
அலிம யஅலமு. அம்ரு ஃபஅல் என்ன?
علم.
இஅலம்.
يعلم.
சரிங்களா? அலிம யஅலமு ஃபஅல் அம்ர் இஅலம்.
يعلم.
இதை நம்ம அஜ்னாஸ்ல படிப்போம் இன்ஷா அல்லாஹ். அத்அம இதனுடைய முதாரி என்ன? அத்அம யுத்இமு ஃபஅல் அம்ர்
يطعم. أط أطعم.
இம் அத்இம் அத்இம். சகா இதனுடைய முதாரியான ஃபஅல் என்ன?
يسقي.
இதனுடைய ஃபஅல் அம்ர் என்ன? யஸ்கி. ஃபஅல் அம்ர் இஸ்கி.
இஸ் ஸ்தி.
ஆ யா வராது.
யா வராது.
அதுக்கடுத்து அத்ஹில் மரிந்த ஃபி ஜும்லத்தைனி. மரிந்தா என்ற ஃபஅலை இரண்டு வாக்கியங்களில் கொண்டு வா, நுழை. யகூனு ஃபில் ஊலா முதலாவது வாக்கியத்தில் மாதியன் மரித என்ற ஃபஅல் மாதியாக இருக்கும். வஃபில் உஹ்ரா அடுத்த வாக்கியத்தில் முதாரிஅன் மற்றொரு வாக்கியத்தில் முதாரி முதாரியான ஃபஅலாக இருக்கும். வதுபித் ஹுமா அவ்விரண்டையும் நீ சரி செய். பிஷக்கிலி அதாவது ஹரக்கா ஃபத்ஹா கஸ்ரா இந்த ஷக்கல் வடிவத்தை கொடுத்து அவ்விரண்டினுடைய ஹரக்காத்துகளை சரி செய். வதுபித் துருசு லோகத்தில் அரபியாவிலும் வதுபித் இதுபித் என்று தான் வாசிக்கணும். வதுபுத்தோ அல்லது உத்துபுத்து என்று வாசித்தா தவறு, தொகாவை மாற்றிக்கொள்ளுங்கள், மன்னித்துக் கொள்ளுங்கள். வதுபித் ஹுமா அவ்விரண்டையும் நீ சரி செய். பிஷக்கிலி வடிவத்தை கொடுப்பதன் மூலமாக, ஃபத்ஹா கஸ்ரா தம்மா கொடுப்பதன் மூலமாக. சொல்லுங்க உஸ்தாத்.
மாதியில வந்து மரதா அப்படி வருமா சார்?
மரிந்த
மாதியில
மாதி மரித முதாரி எம்ரது மரித எம்ரது என்று வரும். மரதுன் ஃபஅல் மஸ்தர். ஒரு வாக்கியம் சொல்லுங்க.
மரீ மரீதா.
மரிந்த அபூபக்கர். அபூபக்கர் அவங்க நோயாளியாக ஆகிவிட்டார்கள் சொல்லலாம். முதாரியான ஃபஅலுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்க. கதீரு மினன் நாஸ் அதிகமான மக்கள் யம்ரதூன ஃபி ஐயாமி ஷிதா
ம். يمرض بالشتاء.
குளிர் காலங்களில் நோயாளிகளாக ஆகிறார்கள் சொல்லலாம். இந்த மாதிரி. அடுத்து ஹாத்தி அல் முதாரிஅ மினல் அஃஆலில் ஆத்தியத்தி வரக்கூடிய ஃபஅல்களுக்கு முதாரியான வினைச்சொல்லை கொண்டு வா. இஸ்தத்அம யஸ்தத்இமு, இஸ்ததஅம யஸ்தத்இமு. இஸ்தஸ்கா இதனுடைய முதாரி யஸ்தஸ்கி, இஸ்தஸ்கா யஸ்தஸ்கி. மரித யம்ரது, ஃபஇல யஃப்அலு பாபு. இதெல்லாம் நாம இன்ஷா அல்லாஹ் அஜ்னாஸ்ல படிப்போம். அடுத்து ஹாத்தி ஜம்அ அல் அப்தி வல் முஃப்ரத அல் ஆலமீன். அப்த் உடைய பன்மை என்ன, ஆலமினுடைய முஃப்ரத் என்ன? அப்துடைய பன்மையை கொண்டு வா, ஆலமினுடைய முஃப்ரத் ஒருமையை கொண்டு வா. அப்துடைய பன்மை என்ன?
عبادة.
இபாத். ஆலமீன் அல் ஆலமீனுடைய முஃப்ரத் என்ன?
عالم.
ஆலம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்து அக்மிலில் ஜுமலல் ஆத்தியத்த, வரக்கூடிய வாக்கியங்களை பூர்த்தி செய். பிவத்இ ஃபுலான், ஃபுலான் என்ற வார்த்தையை வைப்பதன் மூலம். ஃபில் அமாக்கினில் ஹாலியத்தி, காலி இடங்களில். வதுபித்துஹு பிஷ்ஷக்ல், ஃபத்ஹா கஸ்ரா வைத்து வடிவங்கள் கொடுப்பதன் மூலமாக அதை சரி செய். குல்து லில் முதர்ரிசி, ஆசிரியருக்கு நான் சொன்னேன், இன்ன ஜமீலி ஃபுலானன். எப்படி சொல்லணும்?
جميل فلان.
என்னுடைய இந்த நண்பன், இன்ன நண்பன், இன்ன வகுப்பு தோழன், சப்பனி என்னை என்ன செய்து விட்டான்? திட்டி விட்டான். சப்பனி, சப்பக்கு என்ன அர்த்தம்? திட்டினான், திட்டி விட்டான். இப்ப இங்க இன்னவுடைய இஸ்மு ஜமீல், இங்க முத்தக்கலிமுடைய யா வந்திருக்கனால இந்த ஜமீ அலாம அலாமத்து நஸ்பி அல் முகத்தரா முகத் தக்தீர்ல கொண்டு வரப்பட்டு விட்டது. மௌ இது வந்து முபுதல், ஃபுலான் என்பது பதல். எனவே இங்க ஃபுலானன் எப்படி வாசிக்கணும்?
فلان.
ஃபுலானன் என்று வாசிக்க வேண்டும். அடுத்து பாலல் முதர்ரிசு, ஆசிரியர் கேட்டார் அல்லது கூறினார், ஐன ஜமீலுக ஃபுலானுன். இங்க எப்படி வாசிக்கணுமா? ஃபுலானுன், உன்னுடைய வகுப்பு தோழன் இன்னவன் எங்கே? அப்ப ஜமீல் முபுதல் பதிலாக வரக்கூடிய ஃபுலான் இங்க என்னவாக வரணும்? மர்ஃபுஆக வர வேண்டும். அலாமத்து ரஃப்இ அத்தம்மத்து. ஐன ஜமீலுக ஃபுலானுன். அடுத்து குல்து லி அபி, என்னுடைய தந்தைக்கு நான் கூறினேன், ஹாதிஹி சய்யாரத்து ஜமீலி ஃபுலா ஃபுலானின் ஃபுலானின். கரெக்ட். ஏன்னா سيارة هذه مبتدا، سيارة خبر مضاف، زميلي مضاف إليه مضاف موصوف آه مبدل آه متكلم يا مضاف إليه، فلان என்பது பதில். சரிங்களாமா?
அடுத்து ஹாத்தி மசாதீரல் அஃஆலில் ஆத்தியத்தி, பின்வரக்கூடிய ஃபேலுகளுக்கான மஸ்தரை கொண்டு வா. சகா, சகாவுடைய மஸ்தர் என்ன? சகா எஸ்கி சக்யுன். சொல்லுங்க, சக்யுன்.
سقي
அத்அம யுத்இமு இத்ஆமன், இதோடைய மஸ்தர் என்ன?
إطعام
இத்ஆம், உணவளித்தல், உணவு அளித்து உணவளித்தல். இஸ்ததாம யஸ்தத்இமு இஸ்தித்ஆமன், இதோடைய மஸ்தர் என்னமா?
إطعام.
இஸ்தித்ஆமுன் அல்லது இஸ்தித்ஆமன், உணவு தேடுதல். இஸ்தஸ்கா இஸ்தஸ்கா யஸ்தஸ்கி இஸ்திஸ்காஅன், இஸ்திஸ்காஅன் தண்ணீர் புகட்ட தேடுதல். மரித யம்ரது மரதுன், மரித யம்ரது மரதுன் அல்லது மரதன். அடுத்து ஆத யஊது இயாதத்துன், சரிங்களாமா? அவுதுன் வ இயாதத்துன் ரெண்டு மஸ்தர் இருக்குது. ஆத யஊது அவுதுன் வ இயாதத்துன், ஆத யஊது அவுதுன் வ இயாதத்துன், நோய் நலன் விசாரித்தான். இதோடைய ஃபஅலுல் அம்ர் என்ன? உது. அலிம யஅலமு இல்மன் ஃபஹுவ ஆலிமுன். அலிமாவுடைய மஸ்தர் என்னமா? இல்ம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் ஆறாவது ஹதீஸை நாம் தொடர்வோம் இன்ஷா அல்லாஹ். இது ஒரு நல்ல ஒரு பாடம். தமாரின் வந்து நமக்கு இலக்கண நினைவூட்டலை கொடுக்கும். ஒரு ஃபேலை நம்ம எப்படியெல்லாம் அதனுடைய முதாரி அறிந்து கொள்ள முயற்சி செய்வது, மஸ்தர் அறிந்து கொள்ள முயற்சி செய்வது, மாதி அறிந்து கொள்ள முயற்சி செய்வது என்ற பயிற்சிகள் இந்த பயிற்சிகளை கொடுக்கப்படுது. ஆகவே இதெல்லாம் எழுதி பாருங்க, படித்து பாருங்கள், ரொம்ப பயனாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் நாம் சந்திப்போம். அல்லாஹ் உதவி செய்வானாக. அடுத்த வகுப்பு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை காலையில் தப்சீருடைய வகுப்பு நடைபெறும், கலந்து கொள்ளுங்கள். மாலையில் தர்பியாவுடைய வகுப்பு நடைபெறும், அதிலும் கலந்து கொள்ளுங்கள். அதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் திங்கட்கிழமை, திங்கட்கிழமை என்ன வகுப்புமா? என்ன வகுப்பு திங்கட்கிழமை?
نحو حياة زوجية
நஹ்வு ஹயாத்தின் ஜௌஜியத்தின் சயீதா, சயீதா மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை நோக்கி என்ற பாட பாடத்தை நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
سعيد.
அனைத்து வகுப்புகளையும் கலந்து கொள்ளுங்கள். இதர மக்களுக்கும் கலந்து கொள்ள தாவா அழைப்பு கொடுங்கள், வழிகாட்டுங்கள். அல்லாஹு தாலா அருள் செய்வானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.